தேவாலயத்துக்கு நீங்கள் போகிறப்ப புது பாட்டை பாடணும், கீத சங்கீதங்கள் வாசிக்கணும், நல்ல அழகான கீத வாத்தியங்கள் வாசிக்கணும். இதையெல்லாம் அதில் எழுதப்பட்டிருக்கு இல்லையா? இப்போ கூட நம்ம நிறைய கீதம் உருவாக்குறதுக்காக என்ன செய்கிறோம், நிறைய பூரிகைகள் அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் உள்ள விஷயங்களை அவங்க எழுதியிருக்கிறாங்க. இப்போ நம்ம இப்போ உள்ள காலகட்டத்துக்கு ஏற்றது போல் பியானோ வாசிக்கிறோம், கேஷியோ போடுறோம், ட்ரம்ஸ் இருக்குது. என்ன நமக்கு இப்போ உள்ள ட்ரெண்டுக்குரிய விஷயமோ அதை நம்ம வாசித்து ஏசப்பாவை புகழ்ச்சியோடு பாடி ஆராதிக்கிறோம். அப்போ இது தேவாலயத்தில் செய்ய வேண்டிய விஷயம்னு சொல்லி தாவீது எழுதி வச்சிருக்கிற வசனங்களை நம்ம வாசிக்கிறோம். அப்பயுமே தாவீதுடைய தேவாலயத்தில் அப்போ அதெல்லாம் செய்திருப்பாங்க, அப்படித்தானே? இப்பையும் நம்ம இஸ்ரவேலின் ஜனங்களாக நிற்கிறோம். அப்போ நம்மளும் கர்த்தரை தொழுது கொள்ளும் பொழுது அப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம தொழுது கொள்கிறோம். அப்படி நம்ம ஆர்ப்பரித்து ஆண்டவரை ஆராதிச்சு ஆண்டவரை துதிச்சு பாடி மகிழ்விச்சு நம்ம கர்த்தரிடத்துல வேண்டி கொண்டோம் அப்படின்னா தான் நம்ம எங்கே வந்து நிற்போமா? நியாயத்தீர்ப்பின் காலத்தில் வந்து நிற்போம். அந்த கனெக்டிவிட்டி இதில் இருக்குது அப்படின்றதுனால தான் இதில் கடைசியாக அந்த வசனம் எழுதியிருக்கிறாங்க, அவர் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார், பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை நிதானத்தோடும் நியாயம் தீர்ப்பார். அப்போ அவர் வர்றப்ப நியாயத்தீர்ப்பின் காலம் யாருக்கு மட்டும்தான்றது உறுதியாக சொல்லப்பட்ட விஷயம். தேவாலயத்துக்கு வர்றவங்களுக்கு மட்டும்தான் நியாயத்தீர்ப்பு, மற்ற மக்களுக்கு கிடையாது. சபை மட்டுமே எடுத்துக்கொள்ளப்படும். அவர் நியாயத்தீர்ப்பின் காலம்னு வர்றதுக்கு முன்பாக ரகசிய வருகைன்ற காலம் வரும். அதுக்கப்புறம் தான் நியாயத்தீர்ப்பின் காலங்கள்ன்றது வரப்போகுது. அப்போ அந்த ரகசிய வருகையிலேயே யாரை மட்டும்தான் ஆண்டவர் எடுத்துக்கொள்வார்? சபையில் நிலைச்சிருந்து, சபையில் ஞானஸ்நானம் வாங்கி, சபையில் அங்கே கொடுக்கப்படுகிற அந்த என்னது நமக்கு நற்கருணை ஆராதனையாக இருக்கிறப்ப கொடுக்குறாங்க இல்லையா, அப்பமும் திராட்சரசமும், அந்த ஆராதனையில் பங்கு பெற்று அவருடைய உடன்படிக்கை நிச்சயத்தை நாம் பெற்றுக்கொண்டு இருக்கிற நமக்கு மாத்திரம்தான் என்னது நியாயத்தீர்ப்பின் காலத்துக்கு முன்பாக இருக்கிற ரகசிய வருகை கூட உண்டு. மற்றவங்களுக்கெல்லாம் அந்த ரகசிய வருகை தெரிய போகிறது கூட கிடையாது. எல்லாரும் எடுத்துக்கொண்டப்பட்ட பிறகு அவங்களுக்கு தெரியப்படும் என்னது, ஐயோ இங்கெல்லாம் இருந்தவங்களெல்லாம் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்து வரப்போகிற நியாய தீர்ப்பு அப்படின்றப்ப யாரெல்லாம் இருப்பா? நாம் நினைக்கிறோம் எல்லாருக்கும் நியாய தீர்ப்பு நடக்கும் ஒரே விதமாக இல்லை. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு மாத்திரம்தான் நியாயத்தீர்ப்பின் காலம் கூட நடக்கும் அப்படின்றது தான் இந்த சங்கீத பகுதியில் நம்ம வாசிக்கிற விஷயங்கள். அப்போ ஆண்டவர் நமக்கு ஒவ்வொரு நேரமும் உணர்த்தி கொண்டே இருக்கிறாரு. எப்பவும் நம்மகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாரு, நீ யாருக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பூமியில் இருக்கிற மனுஷங்களுக்கோ, இந்த பூமியில் இருக்கிற அதிகாரிகளுக்கோ, ராஜாக்களுக்கோ பயந்து நீ என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, வாழ வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் யாருக்கு நீ பயப்பட வேண்டிய அவசியம் இருக்குது? நியாயந்தீர்க்க ஒருத்தர் வரப்போகிறார் இல்லையா?
இயேசு கிறிஸ்துன்ற ஒருத்தர் எப்படி பூமியில் முதல் தரம் அவர் வர்றப்ப ரொம்ப தாழ்மையின் ரூபமாக ஒரு குழந்தை வடிவத்தில் வந்து 33 வருஷம் மட்டும் இந்த பூமியில் இருந்து போனாரோ, அப்படியாக அவர் வரப்போகிறது கிடையாது. மறுபடியுமாக அவர் வரும்பொழுது ராஜாவாக வரப்போகிறார், நியாயந்திருக்கிறவராக வரப்போகிறார். அதே இயேசு கிறிஸ்துவை தான் கண்ணார பார்த்து என்ன செய்ய போகிறோம்? அந்த நியாயத்தீர்ப்பில் நிற்க போகிறோம் நம்ம. அப்படி நிற்கிறதுக்கு நம்மளை நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்குது? தகுதி உள்ளவங்களாக மாற்ற வேண்டியிருக்கு. ஏன் நம்ம வார வாரம் சர்ச்சுக்கு வர வேண்டியது இருக்குது? ஏன் நம்ம வேதத்தை தொடர்ந்து வாசிக்க வேண்டியது இருக்குது? ஏன் நம்ம பரிசுத்த நற்கருணை ஆராதனையில் பங்கு கொள்ள வேண்டியது இருக்குன்னு நமக்குள்ள கேள்வி இருக்குன்னா, அதுக்கு இந்த கேள்விக்கு ஒரே ஒரு பதில், இந்த நியாயத்தீர்ப்பின் காலம் நமக்கு மட்டுமே நிச்சயிக்கப்பட்டது. அந்த நிச்சயிக்கப்பட்ட நியாயத்தீர்ப்பின் காலத்திற்கு நம்மளை தகுதியாக்கி கொள்ள இது எல்லாமே என்னது? நமக்கு ஒப்புவிக்கப்பட்ட விஷயங்கள். இதில் நம்ம ஒப்பு கொடுக்காம, இல்லை வார வாரம் எதுக்கு சர்ச்சுக்கு போக வேண்டியது இருக்கு, நான் கிறிஸ்தவன் தானே, நான் தான் காணிக்கையை தான் சரியாக அனுப்பி வச்சிடுறேனே, நான் தான் சரியாக என் பிள்ளைகளெல்லாம் அனுப்பி வச்சிடுறேன், என் பிஸ்னஸ் இருக்குது அதனால் நான் போக முடியல, என்னுடைய வேலை ஸ்தலம் இருக்குது, எனக்கு சில அலுவல்கள் இருக்குது அதனால் என்னால் வர முடியல அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு என்ன ஒரு விஷயம் இல்லை. யாருக்கு இல்லை? இந்த வார வாரம் சர்ச்சுக்கு வந்துட்டே இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. வாரம் வாரம் சர்ச்சுக்கு வராமல் எப்படியாவது இந்த நியாயத்தீர்ப்பின் காலத்தில் நம்மளும் போய் நிற்போம், ஏன்னா நம்ம கிறிஸ்தவங்க தானே நினைக்கிறவங்களுக்கு கிடையவே கிடையாது. இந்த நியாயத்தீர்ப்பின் காலத்தில் அவங்க பேரெல்லாம் உள்ளுக்குள்ளே கூட வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ ரெண்டாவது என்னது? நம்ம பரிசுத்த ஆராதனைக்கு வந்துடுறோம், ஆனால் நற்கருணையில் பங்கு பெறுறதுக்கு நம்மளை தகுதி உள்ளவங்களா மாற்றலை அப்படின்னாலும் நமக்கு என்ன கிடையாது? இயேசுவோட ரகசிய வருகையும் கிடையாது, நியாயத்தீர்ப்பும் கிடையாது. அப்போ நம்மளை நம்ம மாற்றிக்கொண்டு நம் பாவத்தை தேவனிடத்தில் அறிக்கையிட்டு புலம்பி ஆண்டவரே என்னை மன்னிங்கன்னு சொல்லி நம்மளை ஒப்பு கொடுத்து திருவிருந்து ஆராதனை எப்பெல்லாம் நடக்குதோ அப்பெல்லாம் சந்தோஷத்தோடு அதில் பங்கு பெற்று நம்மளை நம்ம கழுவி சுத்திகரித்து பரிசுத்தமாக இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும்னு சொல்லி, நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும்னு சொல்லி நம்மளை ஒப்பு கொடுத்து வர்றப்ப நிச்சயமாக நம்ம என்ன செய்ய முடியும்? அந்த நியாயத்தீர்ப்புக்கு முன்பாக வந்து நின்று சந்தோஷமாக ஆண்டவருக்கு முன்பாக நிற்க முடியும். அதுக்கு நம்மளை தகுதி உள்ளவங்களாக மாற்றுகிறதற்கு நம் சபையும் நம்மளை தயார்படுத்துவோம். இன்னும் நம்ம தெரிந்தவர்கள் அறிந்தவர்கள் எல்லார்ட்டையும் ஆராதனைக்கு வர்றதை விட்டு விடாதிருங்க, நற்கருணை ஆராதனையில் பங்கு பெறுறதை விட்டு விடாதிருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம என்ன செய்வோம்? நம்மளை நம்ம விட்டு கொடுப்போம். அது நமக்கு இன்னும் நம்மளை தகுதிப்படுத்தி கொள்ளவும் மற்றவர்களை ஆயத்தப்படுத்தவும் நமக்கு ஆண்டவர் கொடுத்த கிருபையை நம்ம செய்வது போல இருக்கும் நிச்சயமாக. ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் நியமிக்கப்பட்டது என்னது? ஊழியம். அந்த ஊழியத்தில் இது ஒரு பங்கு. இந்த பங்கையும் நம்ம செய்ய வேண்டும் என்று நமக்குள்ள ஒரு உறுதி எடுத்துக்கொள்வோம்னு சொல்லி நான் அமைக்கிறேன். ஆமென்.